ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் நம்ம FJ சொல்கிறார், கடைசி ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன்ப்பா, கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ. பார்வதி நீ கமருதீனை வச்சு கேம் விளாடாத அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இது பண்ணிட்டாரு. ஏன்னா அவங்க கேம் விளாடுறது எஃப்ஜேக்கு நல்லா தெரியுது. ஸோ ஃபைனல் சொல்லிட்டு போயிட்டார். பார்வதி நீ கமருதீன் வச்சு கேம்லாம் விளாடாத, நல்லபடியாக நீங்கள் கேம்லாம் ப்ளே பண்ணுங்கள், பட் இவரை வச்சு நீ விளாடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது பண்ணிட்டு போகும்போது, ஏன்னா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது, இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இவங்க என்ன கண்டிப்பாக வெளியே வந்து எல்லாருமே சொல்ல தான் செய்கிறாங்க, இவங்க இப்படி தான் இருந்தாங்க, இவங்க இப்படி தான் இருந்தாங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லும்போதே இவரும் இப்போ எஃப்ஜியும் பிக் பாஸ் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவர் தான் சொல்ல போகிறாரு. நம்ம ஆதிரி ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டில் விட்டு விட்டு வெளியே வந்து அங்கே பிக் பாஸ் வீட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியில் உள்ளே வந்து திருப்பி வெளியே போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்தளவுக்கு இல்லைனாலும் கூட அனுபவங்களாலும் கூட FJ வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் சொல்ல தான் போகிறார். பட் என்னன்னா நீங்கள் சொல்லிக்கங்கப்பா, எனக்கெல்லாம் கவலையே கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்ட் கம்ருதீன் அந்த மாதிரி அவர் சொன்னால் என்ன நடக்கும்? அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பிக் பாஸில் டாஸ்க்கை ப்ளே பண்ண சொன்னால் அவங்க என்னதுன்னா ஒரு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியலை. நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் இது இந்த ஷோக்கே ஒரு இது நல்லா இருக்காது. ஸோ சீசன் 9, அதாவது பிக் பாஸுடைய சீசன் 9 கொஞ்சம் நல்ல ஒரு நபராக ஒரு டாப் நம்பர் 1ல் வர வேண்டும். பட் இவங்க வந்தாங்கன்னா எனக்கே பெரிய ஷாக்கிங் ஆயிரும், என்னடா இவங்களுக்கெல்லாம் மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களே இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி தான் வரும். ஸோ நாமளும் தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். டடா.